இன்னைக்கு மனசை பதற வைக்கிற மாதிரி ஒரு செய்தி. Pondicherry யில் 9 வயசு பொண்ணை கடத்தி பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து கொலை பண்ணி சாக்கடையில் தூக்கி வீசியிருக்காங்க. Pondicherry யை பதறி போயிருக்கு. சமூக வலைதளங்கள்ல எல்லாம் ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தின்னு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு 6 பேர் இதை பண்ணாங்கன்னு Pondicherry மக்களே வந்துட்டு ஃபோட்டோ சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணுறாங்க. எவ்வளோ தூரம் அதுக்கு பின்னாடி உண்மை இருக்குன்னு தெரியலை. எல்லாம் சின்ன பசங்க, அதிகபட்சம் 25 வயசுக்குள்ளே தான், அதுக்கு மேலே இருக்காது. 2 பேரை அரெஸ்ட் பண்ணதா செய்திகள் வந்திருக்கு. அதில் ஒருத்தருக்கு 54 வயசு, ஒருத்தருக்கு என்ன ஒருத்தனுக்கு, இன்னொரு பையனுக்கு 19 வயசு. இதுக்கு காரணம் போதை பழக்கம் அப்படின்னு ஒரு பக்கம் அதுக்கு எதிராக எல்லாரும் கிளர்ந்து எழுந்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக அதுவும் ஒரு காரணம்தான். அதுவும் இப்போ சமீப காலமாக இந்தியா முழுக்கவே போதை மருந்து புழக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அந்தந்த மாநில அரசுகளோ இல்லை மத்திய அரசோ இதில் ஏன் இவ்வளோ அலட்சியமாக இருக்காங்கன்னு தெரியலை. மக்களோட நலனில் உண்மையாகவே அவங்களுக்கு வந்துட்டு அக்கறை இருந்துச்சுன்னா அது சம்மந்தமாக அவங்க ஏதாவது செய்யணும். ஆனால் என்னோட விஷயம் என்ன, என்னோட பார்வை இதில் என்னென்னா, போதை மருந்து தடை செய்யப்பட வேண்டியது தான், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைக்கப்பட வேண்டியது தான். ஆனால் மனித சமுதாயத்தில், மனித வரலாற்றில் போதையை முற்றிலுமாக ஒழிச்சிட முடிஞ்சுது, முற்றிலுமாக ஒழிச்சிட்டாங்க அப்படின்னு எந்த பதிவுமே கிடையாது. ஏன்னா மனுஷங்களோட வாழ்க்கை முறையோட சேர்ந்து பயணிக்கிறது போதை. அரசாங்கங்கள் ஓரளவு செய்யலாம், கட்டுப்படுத்தலாம், கட்டுப்படுத்தணும், சட்டங்கள் இன்னும் கடுமையாக்கப்படணும். ஆனால் அது மட்டும்தான் இதுக்கு காரணமா? 54 வயசில் ஒருத்தன் வந்துட்டு ஒரு 9 வயசு பொண்ணு ஆசை வார்த்தை பேசி கூட்டிகிட்டு போகிற அளவு தான் நம்ம சமுதாயம் இருக்கா? இந்த மனுஷங்கள்லாம் எங்கேருந்து வராங்க? நம்ம சமுதாயத்துலேருந்து தான் வராங்க, நம்மளேருந்து தான் வராங்க. எதனால இதெல்லாம் நடக்குது? அதை யாராவது யோசிச்சு பார்க்குறாங்களான்னா இல்லை. இந்த இப்போ இருக்கிற சின்ன பசங்க, அதாவது 25 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்களோட அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா 60s 70s 80s இல்லை கிட்ஸாக இருந்தவங்க, அவங்களோட பிள்ளைங்க தான் இப்போ இந்த ஏஜ் குரூப்பில் இருக்காங்க. இவங்கக்கிட்ட என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு அவங்க படிக்கும்போது சின்ன வயசில் இருக்கும்போது அவங்கெல்லாம் பயங்கரமாக வறுமையிலையோ இல்லை அவங்களுக்கு நினச்ச மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகளோ இல்லாமல் வளர்ந்தவங்க. ஸோ இவங்க இப்போ அம்மா அப்பா ஆனோன்னே என்ன ஆகுது அப்படின்னா, தனக்கு கிடைக்காத வாய்ப்புகள், தனக்கு கிடைக்காத படிப்பு, தனக்கு கிடைக்காத எல்லாம் தன் பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதுக்காக போராடுறாங்க, அதை செய்கிறாங்க. தப்பு கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் தன்னை விட தன் மகனோ மகளோ படிப்புலேயும் அந்தஸ்துலேயும் அறிவுலேயும் எல்லாத்துலேயும் உயர்ந்திருக்கணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. அதே மாதிரி பண்புலேயும் அன்புலேயும் தன்னோடு உயர்ந்திருக்கணும்னு நினைக்கணும். நினைக்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை. அவங்களுக்கு எல்லாருக்கும் அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து, அவங்களுக்கு அளவுக்கு மீறிய சுதந்திரம் கொடுத்து அவங்கள விட்டுடுறாங்க. ஒரு நல்ல பேரண்ட் அதை செய்யக்கூடாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற 15 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே பிள்ளைங்க வச்சுருக்கிற ஒவ்வொரு அம்மா அப்பாவும் அவங்க ஆசைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அதே அளவு அவங்களோட ஃப்ரீ டைமில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க, உண்மையாகவே என்ன செஞ்சிட்ருக்காங்க, ஒரு விஷயம் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு டியூஷன் போகிறோன்னோ இல்லை ஏதாவது சொல்லிவிட்டு அவங்க வெளில போனாங்கன்னா அவங்க உண்மையாகவே என்ன செய்கிறாங்கன்னு முன்னாடி இருந்த பேரண்ட்ஸ் மாதிரி இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் கவனிக்கிறதே இல்லை. ரொம்ப தப்பு அது. யாருமே யாரையுமே மரியாதையோடு நடத்தவோ மரியாதை இல்லாமல் குழந்தைங்க பேசுனா திருத்துறதோ கிடையாது. தன்னோட அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, ஏன் பேரண்ட்ஸே கூட வந்துட்டு ஒரு மரியாதை இல்லாமல் பேசுகிறதோ இல்லை ஒரு வாய் துடுக்காக பேசுகிறதையோ கூட யாரும் தடுக்கிறது கிடையாது. அவங்களுக்கு எல்லா வசதிகளும், எல்லா உங்களுக்கு தீராத எல்லா ஆசைகளும் அவங்களுக்கு தீரணும்னு நீங்கள் நினைக்கிறது வந்துட்டு நல்ல விஷயந்தான். ஆனால் அதே சமயத்தில் அவங்க உங்களை விட பண்பானவங்களா, உங்களை விட அன்பானவங்களா வளர்த்து இந்த சமுதாயத்தில் உழவு விடுறது வந்து உங்களோட கடமை. அவங்கள நல்லா பார்த்துக்கிறது பெற்றவங்களா உங்களோட கடமை மாதிரி, அவங்க நல்லவங்களா வெளியில் உழவுறது சமூக கடமை. வெறும் பாசம், சுதந்திரம், அவங்க ஆசைப்படுற விஷயம், இதை மட்டும் கொடுத்து அவங்கள வளர்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நிற்கவே நிற்காது. அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும். இதில் சில பேர் வந்து கடுமையான சட்டங்கள் வேணும்னு சொல்கிறாங்க. நியாயம்தான், கடுமையான சட்டங்கள் வேணும்.
உடனடியாக அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதும் வேணும். ஆனால் கடுமையான சட்டங்கள் மட்டுமே இதுக்கு தீர்வா அப்படின்னு பார்த்தா இல்லை. இதை விட கடுமையான சட்டங்கள் இருக்கிற நாடுகள்லேயும் இதை விட கொடுமையான விஷயங்களும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சட்டங்களால் மட்டுமே மாற்றங்கள் வந்துடாது. சமூகத்திலேருந்து மாற்றம் வரணும், நம்ம வீட்டிலேருந்து மாற்றம் வரணும். கொஞ்சமாவது உங்கள் பிள்ளைங்க மேலே கொஞ்சம் கண்காணிப்பு கண் வைங்க. இளைஞர்களே, இளைஞர்களே, இது வந்து இன்னைக்கு ஒரு டிஜிட்டல் உலகம். இங்கே ஏதாவது ஒரு சிசிடிவி கேமராவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயமோ உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. தப்பு செஞ்சுட்டு கடவுள் தண்டிப்பாரோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக சட்டம் தண்டிச்சிடும். சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. உலகத்தை உங்களுக்கு முடிஞ்ச ஆசை தீர அளவு உலகத்தை தெரிஞ்சுக்குங்க. ஆனால் தப்பு செஞ்சால் மாட்டிக்குவோங்கிறத எப்போதும் மனசில் வைங்க. தப்பு செஞ்சவன் என்றைக்குமே தப்பிக்க முடியாது. அதுவும் இன்றைக்கி உலகத்தில் முடியவே முடியாது. உங்கள் குடும்பத்தையும் உங்களோட எதிர்காலத்தையும் யோசிங்க.